சில சமயங்களில் விதி நம்மை நாம் தேர்ந்தெடுத்த பாதையிலிருந்து விலக்கி முற்றிலும் எதிர்பாராத ஒரு பெரிய பொறுப்பை நம் கைகளில் திணிக்கும். அப்படி விமானத்தின் காக்பிட்டில் இருந்து இந்திய நாட்டின் தலைமை பொறுப்புக்கு அழைக்கப்பட்ட ஒருவரின் கதைதான் இது. அவர் வேறு யாரும் இல்லை, இந்தியாவின் இளைய பிரதமர் ராஜீவ் காந்தி. அவர் எப்படி ஒரு விமானியாக இருந்தார், இந்தியாவின் தலைவிதியை மாற்றும் தலைவராக மாறினார் என்பதை பார்ப்போம். Welcome to the channel Jassi's Daily Drive. நான் உங்க ஜெஸ்ஸி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராஜீவ்காந்தி ஒரு அரசியல் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அரசியல் ஆர்வம் இல்லாதவராகவே இருந்தார். அவரது தாத்தா இந்தியாவின் முதல் பிரதமர். அவரது தாய் இந்திரா காந்தி அப்போது இந்தியாவின் பிரதமராக இருந்தார். ஆனால் ராஜீவ் காந்தியோ பொது வாழ்க்கையின் பரபரப்பு, சர்ச்சைகள், குழப்பங்கள் எதிலும் சிக்காமல் தனது சொந்த விருப்பத்தை பின்பற்றினார். அவர் தேர்ந்தெடுத்ததுதான் விமானி பணி. கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் ராஜீவ்காந்தி இந்தியன் ஏர்லைன்ஸில் விமானியாக பணியாற்றினார். அவருக்கு அரசியல் மீது எந்த நாட்டம் இல்லை. அவர் தன்னை ஒரு சாதாரண இந்திய குடிமகனாகவே கருதினார். அவர் காதலித்து திருமணம் செய்த சோனியா காந்தியும் தங்களது பிள்ளைகளுடன் டெல்லியில் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். ஒவ்வொரு முறை விமானம் புறப்படும் போதும் தரையிறங்கும் போதும் அது ஒரு தொழில் ரீதியான கடமை மட்டுமே. அதில் நாட்டின் அழுத்தமோ கோடிக்கணக்கான மக்களின் எதிர்பார்ப்புகளோ இல்லை. இதுதான் அவர் தேர்ந்தெடுத்த பாதை. ஒரு பொறுப்புள்ள ஆனால் நிம்மதியான வாழ்க்கை. விதி அவரை அமைதியாக இருக்க விடவில்லை. 1980ஆம் ஆண்டு எதிர்பாராத விதமாக அவரது தம்பி சஞ்சய் காந்தி விமான விபத்தில் உயிரிழந்தார். இந்த சோகம்தான் ராஜீவ்காந்தியை முதல் முறையாக குடும்பத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க அரசியலை நோக்கி நகர தூண்டியது. அவர் மிகவும் தயக்கத்துடன் தன் தாய்க்கு உதவியாக இருக்கவே அரசியலுக்கு வந்தார். அதுவும் அவர் விரும்பிய தலைமை பொறுப்பிற்காக அல்ல, வெறுமனே ஒரு உதவியாளராகத்தான். அவரை பொறுத்தவரை அது ஒரு தற்காலிக பணி. விரைவில் அவர் மீண்டும் காக்பீட்டுக்கு திரும்பிவிடலாம் என்று நினைத்தார். ஆனால் 4 ஆண்டுகள் கழித்து அக்டோபர் 31ஆம் நாள் 1984இல் ஒரு மிகப்பெரிய துயரம் இந்தியாவை உலுக்கியது. அவரது தாய் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அந்த நேரத்தில் இந்திய நாடு மிகப்பெரிய நெருக்கடியில் இருந்தது. தலைமை இல்லாமல் குழப்பம் நிலவியது. விமானம் ஓட்டிக் கொண்டிருந்த ராஜீவ்காந்தியின் கைகளில் திடீரென ஒரு நாட்டின் சாவியை திணிக்கப்பட்டது. அவர் விரும்பிய அமைதியான விமானி வாழ்க்கையை விட்டு ஒரு நாட்டின் தலைவராக இளம் வயதில் எந்த அனுபவமும் இல்லாமல் அதிகாரத்தில் அமர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர் தனது தனிப்பட்ட துக்கத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு அரசியல் அனுபவமின்மையை பொருட்படுத்தாமல் நாட்டின் கடமைக்காக பதவியேற்றார். 40 வயதில் இந்தியாவின் இளைய பிரதமராக பொறுப்பேற்றார். இதுதான் தனிப்பட்ட தியாகத்தின் உச்சம். அவர் தேர்ந்தெடுத்த நிம்மதியான வாழ்க்கையை விட்டுவிட்டு நாட்டுக்காக ஒரு கடினமான ஆபத்தான கடமையை ஏற்றுக்கொண்டார். நண்பர்களே, ராஜீவ்காந்தியின் இந்த கதை நமக்கு உணர்த்தும் பாடம் என்ன?
நாம் தேர்ந்தெடுக்கும் பாதை எப்போதும் வசதியானதாக இருக்காது. சில சமயங்களில் நம்மை சுற்றியுள்ள உலகம் அல்லது நம் குடும்பம் அல்லது நம் நாடு எதிர்பாராத ஒரு தலைமை பொறுப்பை நம் மீது சுமத்தும். ராஜீவ்காந்தி விமானியாக இருந்தபோது ஒரு விமானம், ஒரு சில நூறு பயணிகள் மட்டுமே அவரது பொறுப்பு. ஆனால் ஒரு தலைமை பொறுப்புக்கு அழைக்கப்பட்ட போது கோடிக்கணக்கான மக்களின் தலைவிதியே அவர் கைகளில் வந்து சேர்ந்தது. அவர் தயங்கி இருக்கலாம், தவிர்த்திருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யவில்லை. தன்னுடைய வசதியை விட நாட்டுக்கான கடமையை அவர் பெரிதாக கருதினார். உங்கள் வாழ்க்கையிலும் அப்படித்தான். உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு வரும்போது பயப்படாதீர்கள். உங்கள் தனிப்பட்ட விருப்பங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த கடமையின் அழைப்பை ஏற்றுக்கொள்ளும் துணிவுதான் உண்மையான தலைமை பண்பின் தொடக்கம். நீங்கள் உங்கள் பயண பாதையில் ஒரு புதிய திசையை தேர்ந்தெடுக்க வேண்டிய நிலை வந்தால் ராஜீவ்காந்தியை நினைவில் கொள்ளுங்கள். தைரியமாக அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெஸ்ஸி. நன்றி, வணக்கம்.